அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இங்கு சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், வாலிப பருவம் என்பது அது அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருள்கொடை. இதை நாம் எந்த வழியில் பயன்படுத்த வேண்டும் என்பதை ஒவ்வொரு வாலிபமாக இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சிந்திக்க வேண்டிய விஷயம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வாலிப பருவம் என்பது மிக மறுமைக்காக வேண்டி நாம் இதை பயன்படுத்த வேண்டும். இன்றைக்குள்ள இளைஞர்களை பார்க்கிற பொழுது மிக மனவேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஹராமான செயல்பாடுகளிலும் ஹராமான பெயர் தெரியாத மதுக்களில் தன்னுடைய அடிமையாகி தன்னுடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். அதே போல பெண்களை பார்க்கிற பொழுது ரீல்ஸ் என்கிற பெயரிலே மானத்தை விற்று கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கிற பொழுது எந்த அளவிற்கு நம்முடைய சமூகம் எவ்வளவு பெரிய அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் இங்கே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பதிவு பதில் சொல்லியாக வேண்டும். நம்முடைய வாலிப பருவத்தை குறித்து அல்லாஹ் நாளை மறுமையில் விசாரிப்பான். நம்மிடத்தில் என்ன பதில் இருக்கிறது? அதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். அதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். மூன்று விஷயங்களை நம்முடைய உள்ளத்தில் கொண்டு வாங்கள். ஒன்று, அல்லாஹுக்கு பயப்பட வேண்டும். ரெண்டு, அல்லாஹுவை திக்ரு செய்ய வேண்டும். மூணு, தொழுகையில் பேணுதலாக இருக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்துவிட்டால் பாவமான காரியங்களில் இருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து விடுகிறான். அப்படிப்பட்ட பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.